வல்லவன் உங்களில் ஒருவன்.
கொரோனா என்ற பேரை இந்த தலைமுறையில் இருக்கிறவங்க அவ்வளவு சீக்கிரத்தில் மறக்கவே மாட்டோம். அந்த அளவுக்கான பக்க விளைவுகளை கொடுத்துட்டு ஒரு ஆட்டம் போட்டுட்டு தான் போயிருக்கு கொரோனா. கொரோனா ஒரு மனுஷனை மென்டலி, ஃபிசிக்கலி இல்லை ஃபினான்ஷியலின்ட்டு ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு பாதிப்பை கொடுத்துட்டு தான் போயிருக்கு. ஸோ இந்த கொரோனா வைரஸுக்கு என்ன தான் தீர்வு அப்படின்ட்டு யோசிக்கும் போது தான் தடுப்பூசி மட்டும்தான் இதுக்கு தீர்வு அப்படின்ட்டு தடுப்பூசியை அமல்படுத்தினாங்க அரசாங்கம். கொரோனா வைரஸுக்கு தடுப்பூசி மட்டுமே தீர்வு, அதை தவிர வேற எதுவுமே இல்லை அப்படின்றதன் அடிப்படையில் தடுப்பூசி கண்டுபிடிக்கப்பட்டு உலகம் முழுவதும் தடுப்பூசி போடும் பணிகளும் தீவிரப்படுத்தப்பட்டுச்சு. இந்தியாவில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தொன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் தடுப்பூசி போடும் பணிகள் தொடங்கப்பட்டு பெரும்பாலானோருக்கு போடப்பட்டுச்சு. இந்தியாவில் கொரோனா நோய் தொற்று பரவிய போது அதனை தடுக்கும் மற்றும் கட்டுப்படுத்தும் நடவடிக்கையாக தான் இந்த தடுப்பூசி வந்து அங்காங்கே தீவிரப்படுத்தப்பட்டுச்சு. தடுப்பூசி போடலை அப்படின்ட்டா நிறைய இடத்துல வந்து அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்ற ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கூட இருந்துச்சு. நிறைய பேர் வேலை ஸ்தலத்தில் கேட்டிருக்காங்க அப்படின்றதாலையும் தடுப்பூசி போட்டாங்க. இந்த கொரோனாக்கு பயந்துட்டும் தடுப்பூசி போட்டவங்க அந்த நாட்களில் பல பேர். அந்த வகையில் கோவிஷீல்டு மற்றும் கோவாக்சின் தடுப்பூசி போட்டுக்கொள்ள மத்திய அரசு அனுமதி அளித்த நிலையில் இந்த கோவாக்சின் தடுப்பூசியை இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சிலோடு இணைந்து ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய பாரத் பயோடெக் நிறுவனம் தயாரித்தது. இதன் செயல்திறன் எண்பத்தோரு சதவீதம் என தெரிவிக்கப்பட்ட நிலையில் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் மற்றும் இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த ஆஸ்ட்ரோஜெனேகா நிறுவனம் இணைந்து கண்டுபிடித்த இந்த தடுப்பூசியை நம்முடைய நாட்டில் பல்லாயிரக்கணக்கானோர் பயன்படுத்தி இருக்கிறாங்க. அது கண்டிப்பாக ஒத்துக்கிட்டே ஆகணும். இந்நிலையில் கோவாக்சின்ற தடுப்பூசி போட்டு கொண்டதுக்கு அப்புறம் மரணங்களும் மற்றும் கடுமையான காயங்களும் நிறைய பேருக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்ட்டு புகார் எழுந்துச்சு. இதனைத் தொடர்ந்து இங்கிலாந்து நீதிமன்றத்தில் இதுக்கு எதிராக ஐம்பத்தொன்றுக்கும் மேற்பட்ட வழக்குகள் தொடரப்பட்டு ரூபாய் ஆயிரத்து நாற்பத்தி ஏழு கோடி வரை இழப்பீடு தொகை தர வேண்டும் அப்படின்ட்டு வலியுறுத்தப்பட்டுச்சு. ஆனால் இந்த குற்றச்சாட்டுக்கு தயாரிப்பு நிறுவனம் மறுப்பு தெரிவித்திருந்தாங்க. இதனை அடுத்து நடைபெற்ற வழக்கின் விசாரணையில் கோவிஷீல்டு தடுப்பூசியானது லேசான பக்க விளைவுகளை தரும் அப்படின்ட்டு அந்த நிறுவனம் ஒத்துக்கிட்டாங்க. முதல்ல ஒத்துக்கவே இல்லை, இதனால் எந்த பக்க விளைவுகளும் இல்லைன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தீவிரமான கிடுக்குப்பிடி விசாரணையை தொடர்ந்து லேசான பக்க விளைவுகளை தரும், அரிதான ரேரான பக்க விளைவுகள் மட்டும்தான் இது தரும் அப்படின்ட்டு அவங்க ஒத்துக்கிட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தடுப்பூசி போட்டுக்கொண்டவர்களிடையே இது பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கு. நம்முடைய நாட்டில் மிக இளம் வயசில் திடீர்னு இளைஞர்கள், இளம் பெண்கள் பலர் ஜிம், திருமண விருந்து, திருவிழாக்கள் இப்படின்ட்டு பல இடத்துக்கு போகும்போது ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டு உயிரிழப்பு ஏற்படுறது இப்போ சமீப காலமாக அதிகரிச்சுட்டே வருது. கொரோனா தடுப்பூசி போட்டுக்கொண்ட பின்னரே இந்த நிலை காணப்படுகிறது அப்படின்ற குற்றச்சாட்டும் கூட பரவலாக எழுந்துட்டு வருது. இந்த சூழ்நிலையில தான் தடுப்பூசி நிறுவனத்தின் ஒப்புதல் பற்றிய தகவல் வெளிவந்து சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கு. கொரோனாவிலிருந்து தப்பிச்சு அப்பாடா தடுப்பூசி போட்டுக்கிட்டோம், இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ட்டு நினைக்கிறவங்களுக்கு அந்த தடுப்பூசியாலேயே பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு நினைக்கும் போது மக்கள் பீதியில் தான் இருக்க செய்கிறாங்க அப்படின்றத ஒத்துக்கிட்டே ஆகணும்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.